Hi friends, welcome to my channel LaRa Times. தேர்தல் ஆணையம் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் எண்ணுடன் வாக்காளர் அடையாள அட்டையை இணைப்பது கட்டாயம் அப்படின்ற ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலைமை தேர்தல் அலுவலர்கள் ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் அலுவலர்களுக்கு ஒரு ஆவண சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர்களின் சரியான அடையாளத்தை உறுதி செய்யவும், சட்டசபை பகுதிகளின் வரையறையை மேம்படுத்தவும் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் மற்றும் செல்போன் எண்ணை இணைக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தலைமை தேர்தல் அதிகாரியா பொறுப்பேற்றிருக்க ஞானேஷ்குமார் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ ஆதார் இணைப்பு மூலமா வாக்காளர் பட்டியல்ல இருக்கிற ரெண்டுக்கும் மேற்பட்ட பதிவுகளை நீக்க உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் எண் கூட வாக்காளர் அடையாள அட்டையை இணைக்கிறதுனால ஒரே நபர் பல இடங்கள்ல வாக்காளர் பட்டியல் பதிவுகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இணைப்பு கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது கட்டாயம் இல்லை அப்படின்னாலும் அதற்கான பணிகள்ல தேர்தல் அலுவலர்கள் கட்டாயம் ஈடுபட வேண்டும் அப்படின்னும் தேர்தல் அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த பணி மேற்கொள்றனால மக்கள் தங்களுடைய ஆதார் எண்ணை வந்து தேர்தல் அலுவலர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னும் தலைமை தேர்தல் அதிகாரி வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஆதார் மற்றும் ஓட்டர் ஐடி வந்து இணைக்கிறது வந்து எப்படி இணைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக நம்மளே வந்து ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாக்காளர் பட்டியல் முகாம் நடைபெறும், அந்த முகாம்ல கலந்துக்கிட்டு நம்ம நம்மளுடைய ஆதார் எண்ணை நம்மளுடைய ஓட்டர் ஐடி கூட லிங்க் பண்ணிக்கலாம் அப்படின்னும் தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.